வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸ் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பூனம் சாரி தைக்கிறதை எப்படி தைக்கலாம், அதாவது பூனம் சாரிக்குள்ள ப்ளவுஸை வந்து ஒரு சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி எப்படி வந்து தைக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பூனம் ப்ளவுஸ் பொறுத்தளவு நமக்கு தைக்கும்போது துணி வந்து ரொம்ப வளைஞ்சு கொடுக்கும். அதை வந்து நம்ம நார்மலாக உள்ள காட்டன் மெட்டீரியல் மாதிரி தைக்க முடியாது. ஸோ அதுக்கு எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பேட்டர்ன் அளவுக்கு ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் ஃப்ரண்ட் பார்ட் மட்டும்தான் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஓகேவா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து இந்த மாதிரி பூனம் சாரி, இது வித்தவுட் லைனிங் தான். ஓகேவா? இப்போ நார்மலாக ஒரு பூனம் நீங்கள் தச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப துணி வந்து குலைவாக இருக்கிறதுனால அது வளைஞ்சு கொடுக்கும். உங்களால் சரியாக வந்து தையல் போட முடியாது. அதுவும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதே மாதிரி தைக்கிறதுக்கு. ஸோ இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு பேப்பரை வந்து அந்த மெட்டீரியலுக்கு அடியில் வச்சுட்டு இப்போ நீங்கள் இந்த மாதிரி குண்டூசி வந்து குத்தி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் குண்டூசி வந்து குத்தி வச்சுட்டு இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல் ஸ்டிச்சிங்குமே நீங்கள் ஃபுல்லாக தச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து பேப்பர் பிரித்து எடுத்துக்கலாம். எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி நான் குண்டூசி வந்து கட் பண்ணி வச்சுட்டு எக்ஸஸாக உள்ள பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இன்னொரு கலரில் வந்து நான் வந்து நம்ம நார்மலாக நெக்லைன் எப்படி ஃபினிஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணுறதுக்காக கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஒன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்தாதான் அது தெரியுங்கிறதுக்காக நான் கான்ட்ராஸ்டாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து எக்ஸாக்டாக நீங்கள் எதுவுமே கட் பண்ண வேண்டாம். அந்த பேப்பருக்கு மேலேயே நம்ம அந்த துணி இருக்குது, அதுக்கு மேலே இதை வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து போடுவோம். எதுக்காக அந்த பேப்பர் வைக்கிறோம்னா, இது ஒரு அடிஷ்னல் சப்போர்ட். நமக்கு வந்து கொஞ்சம் அது ஸ்டிஃபாக வந்து அந்த துணி வந்து நிற்கும். ஒரு காட்டன் மெட்டீரியல் ஃபீல் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் தைக்கும்போது. நீங்கள் நார்மல் பூனம் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துணி ரொம்ப குலைவாக இருக்கிறதுனால ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கும், தைக்க முடியாது அவ்வளோ ஈஸியாக. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. நீங்கள் நார்மலாக எப்போதும் இந்த மாதிரி பேப்பர் மட்டும்தான் எக்ஸஸாக நம்ம வைக்கிறது. மற்றபடி நம்ம எப்போது எப்படி நீங்கள் நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நான் தச்சுட்டேன். தச்சுட்டு உள்ள உள்ள பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஓகேவா?
ஸோ இப்போ நம்ம குத்தி அந்த குத்தி வச்சிருக்கக்கூடிய குண்டூசி எல்லாமே நம்ம எடுத்துடலாம். இப்போ அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா அந்த ராங் சைடை வந்து நம்ம நார்மலாக எப்போதும் நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி தான் ராங் சைடாக அதை வந்து திருப்பி தையல் போடுவோம். அப்படி நம்ம திருப்பும்போது அந்த பேப்பர், அதாவது தச்சு இருக்கக்கூடிய அந்த பேப்பர் வந்து உள்ளே போகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா அதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை வந்து நீங்கள் லைட்டாக இழுத்தீங்க அப்படின்னாலே அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி அது டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து உள்ள உள்ள பார்ட்டில் உள்ளது தாளை ஃபுல்லாக பிச்சு எடுத்தாச்சு. இப்போ அப்படி டேரெக்டாக அந்த பீஸை வந்து திருப்பிட்டு நம்ம பதிப்படி வந்து அடிப்போம் தெரியுமா நெக்லைனில், அதே மாதிரி ரைட் சைடு வச்சு தையல் வந்து போடுறோம். ஸோ பாருங்க, தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு ரொம்ப துணி வந்து வளைஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரல. எனக்கு கரெக்டாக வந்து இருக்குது. நார்மலாக நம்ம எப்போது எப்படி வந்து அதாவது காட்டன் மெட்டீரியல்லாம் வந்து தைப்போமோ சேம் ஃபீல் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா நெக்லைன் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த நம்ம தையல் போட்டிருக்கோம் தெரியுமா அந்த பேப்பரை, அதை வந்து நம்ம பிரித்து வந்து எடுத்துடலாம். ஸோ நீங்கள் இதை பிரித்து எடுக்கும்போது தையல் பிரிஞ்சு வந்துடுமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் மெதுவாக அந்த மாதிரி பிரிச்சு எடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ஸோ இப்போ பாருங்க, நமக்கு நீட்டாக வந்து நம்ம தச்சு முடிச்சிட்டோம். எந்த ஒரு சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து தச்சிட்டோம். பிகினர்ஸ் எல்லாமே ஒரு பூனம் சரியாக இருக்கட்டும், இல்லை பனியன் கிளாத் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு பேப்பர் வச்சு நீங்கள் தச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.